அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பெயர் செல்வி ஆனி ஜெனிஃபர், தமிழ் ஆசிரியை, புனித JAMES ACADEMY. இதமான இனிய பொழுதினிலே இந்நாள் இனிமையான நாளாக அமையும் என்ற எண்ணத்தோடு விழித்திருக்கும் உங்களுக்காக இதோ வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், மனதில் எழும் எண்ணங்களை உயர்வாக சிந்திப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. ஆம் மாணவ செல்வங்களே, இன்றைய நாளின் சிந்தனை எண்ணங்களை வளப்படுத்துங்கள். நம் எண்ணங்கள் உயிர் உள்ளவை, மிகவும் சக்தி வாய்ந்தவை. நம் மனதில் எழும் எண்ணங்களே செயல்களாக உருவெடுக்கின்றன. அத்தகைய எண்ணங்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நம் எண்ணங்கள் உயர்ந்ததாகவும் நேர்மறையானதாகவும் உறுதியானதாகவும் அமைய வேண்டும். அவ்வாறு அமைந்தால் செயல்களும் சிறப்பாகவே அமையும். பல வண்ணங்களில் மலர்வது மலர்களுக்கு அழகு, நல் எண்ணங்களில் வாழ்வது மனிதர்களுக்கு அழகு. நம் சிந்தனை, சொல், செயல் இம்மூன்றும் நம் எண்ணங்களை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். நான் உண்மையானவன், நான் நன்றாக படிப்பேன், நான் மன உறுதி உடையவன், நான் வெற்றியாளன், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நேர்மறையான எண்ணங்களை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அனைவரும் உங்கள் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். நம் உயர்வான எண்ணங்களினால் நம் வாழ்க்கை பாதை மிகவும் அழகாய் மாறுவதை நம்மால் கண்டிப்பாக உணர முடியும்.
சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகளில் ஒன்று இவ்வாறு கூறுகிறது: செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. உனது மனதை உயர்ந்த லட்சியங்களாலும் எண்ணங்களாலும் நிரப்பு. அவற்றை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் உன்முன் நிறுத்து. அதிலிருந்து செயல்கள் நன்றாய் விளையும். மாணவ செல்வங்களே, முடியும் என்ற எண்ணத்தோடு உறங்கச் சென்று விடியும் என்ற எண்ணத்தோடு கண்விழித்து அனைத்தையும் சாதிக்கலாம், வெற்றி நமதே என்ற சிந்தனையோடு நம் எண்ணங்களுக்கு வண்ணங்களிட்டு வளப்படுத்துவோம். நம்மை பற்றிய எண்ணங்களை மேம்படுத்துவோம். உயர்வான எண்ணம், விரிவான சிந்தனை, நேர்மறையான செயல்பாடு நம்மிடம் இருந்தால் நம்மை யாராலும் வீழ்த்த முடியாது. எனவே இனி வரும் ஒவ்வொரு நாளும் எண்ணங்களை உருவாக்கி அதன்படி செயல்படுவோம் என உறுதியேற்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.